Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து டிஆர்பியில் வந்து அஞ்சு இடத்துக்குள்ளே வந்து சுந்தரி சீரியல் வந்து முடிவடைஞ்சிருச்சு. இதனால் ஏகப்பட்ட ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதை தொடர்ந்து வந்து இன்னொரு சீரியல் வந்து இந்த வாரம் வந்து கிளைமேக்ஸ் வரப்போகுது, இந்த வாரம் முடிய போகுது. எந்த சீரியல் அப்படின்னு பார்க்க போகிறோம். மிஸ்டர் மனைவி அப்படிங்கிற சீரியல் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேக்ஸ் வந்து வரப்போகுது. இந்த சீரியல் வந்து ஆரம்பத்தில் பத்து இடத்துக்குள்ளே வந்துக்கிட்டு இருந்து, ஆனால் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நின்று இப்போ வந்து டிஆர்பி ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக போச்சு. இப்போ இந்த சீரியல் வந்து இப்போ நிறைய சீரியல் வந்து சன் டிவியில் புதுசாக ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ தான் அன்னம் அப்படிங்கிற சீரியல் ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ வந்து மூன்றை முடிச்சு மருமகள் இப்படி தொடர்ந்து சீரியல் புதுசு புதுசாக வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு சீரியல் வருது. ரோஜா ரெண்டு, அதுக்கப்புறம் நேத்திலேருந்து எதிர்நீச்சல் போட்டிருக்காங்க, செகண்ட் வந்திருக்காங்க. இப்படி வந்து டிஆர்பியில் பத்து இடத்துலையுமே சீக்கிரமாகவே சன் டிவி பிடிக்கிற அளவுக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மனைவி எப்படிங்க இந்த சீரியல் வந்து முடிக்க போகிறாங்க. இப்போ வந்து பழைய சீரியல்கள்லாம் டிஆர்பி இல்லாத சீரியல்கள் எல்லாமே முடிச்சிட்டாங்க அப்படின்னா புதுசாக வர சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி வந்து இடம் பெறும் அப்படின்னு சொல்லி தான் இருக்காங்க. இதே மாதிரி தான் வந்து விஜய் டிவிலையும் இப்போ bigboss வந்து நிகழ்ச்சி முடிஞ்சோடனே புதுசு புதுசாக அதுலேயே வந்து ரெண்டு மூணு சீரியல் வந்து புதுசு புதுசாக வந்து வரப்போகுது. இதனால் வந்து ரசிகர்கள்லாம் வருத்தமாக இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து புது சீரியல் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் விஜய் சேதுபதியோட இரவி அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருஷம் படத்தில் வந்து ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் அறிமுகமானார். ஆனால் இப்போ வந்து bigboss எட்டில் வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து இவருக்கு அடிபட்டு போச்சு. கையில் கையில் அடிபட்டதுனால ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்திருக்காரு. இவருடைய திருப்பு வாழ்க்கையில் இந்த திருப்பணியாக முடிஞ்சது திரவி படம்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் வந்து அவர் நடி நடித்தார். ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் நடந்த Mister and Miss Fashion Icon போட்டியில் வந்து மிஸ்டர் பிசிக் அப்படிங்கிற பட்டத்தை வந்து வென்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஃபிட்னஸில் வந்து ரொம்ப தீவிர ஈடுபாடு கொண்டிருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா உலகம் ஃபுல்லாக வந்து சுற்றுப்பயணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆர்வம் இருந்தார். இப்போ bigboss சீசனில் வந்து கலந்து வேர்ல்டு கார்டு என்ட்ரியாக வந்தார். இப்போ என்னாச்சு அப்படின்னா இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் வந்து அடிபட்டிருக்கு. அடிபட்டதுனால வந்து பார்த்தீங்கன்னா வலியில் வந்து துடிச்சார். ஆனால் கூட இருக்கிற ரெண்டு மூணு பேர் எல்லாம் ஃபேக்கு தான், நடிப்பு அப்படி சொன்னாங்க. ஆனால் உண்மையிலேயே இவருக்கு நடிப்பு போச்சு. டாக்டர் வந்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கன்சல்ட் சர்வீஸில் போய் அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து கட்டு போட்டு வந்திருக்கு. இப்போ வந்து அடிபட்டு போச்சு. இதை பார்த்துட்டு நிறைய ரசிகர்கள் வந்து அவருக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. சீக்கிரமாகவே உங்களுக்கு சரியாயிரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.